Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பாக்கியலட்சுமி அப்டேட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். விஜய் டிவியில் டாப் ரேட்டிங் போயிட்டுருக்க சீரியல், டிஆர்பி ரேட்டில் போயிட்டுருக்க சீரியல் தான் பாக்கியலட்சுமி. இப்போது இந்த சீரியலில் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக் கொண்டு போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோபி அவர் பேஜில், சோஷியல் மீடியா பேஜில் இந்த பிக்கை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இதில் பார்க்கும்போது ஒரு போலீஸ் பிடிக்கிற மாதிரி இருக்குது. ஒருவேளை அப்கமிங் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ தான் ரீசெண்டாக கூட ராதிகாவுக்கு அபோர்ஷன் ஆச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ராதிகா அம்மா வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கோபியோட அம்மா தான் தள்ளி விட்டாங்கன்னு சொல்லிட்டு அது பெரிய பிரச்சனையாக ஆக்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோபி வந்து சமாளித்து போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் இந்த மாதிரி பிக்கு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இன்றைக்கான எபிசோட்ஸில் கூட அவங்க வந்து கோபி குடிச்சிட்டு வர மாதிரி, வீட்டில் குடிச்சிட்டு வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்கமிங் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒருவேளை குடிச்சிட்டு வந்து எதாவது தகராறு பண்ணிட்டாரா, ஒருவேளை என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதுதான் பாக்கியலட்சுமி சீரியல் அப்டேட். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.